Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஸ்பைசியாக கார முட்டை ஆம்லேட் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் 2 முட்டை எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன மிளகாய் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக பொடி வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த முட்டையை நீங்கள் எந்த அளவுக்கு பீட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆம்லேட் நல்லா ஃப்ளஃபியாக மெத்து மெத்துன்னு வரும். நம்ம எந்த அளவுக்கு பீட் பண்ணுதமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் விஸ்க் இருந்தால் கூட அதை வச்சு பீட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்பூன்லேயே பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு 2 மினிட்ஸுக்கு நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் லைட்டாக சூடாகட்டும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் வர்ற அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு ஒரு 2 பல் அளவுக்கு வெள்ளைப்பூடை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும் அப்படிங்கிறது இல்லை, ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்தால் போதும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் வெங்காயத்தை ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வதக்காமல் இந்த மாதிரி லைட்டாக வதக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது ஒரு க்ரன்ச்சினஸ் கிடைக்கும். அது சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் லைட்டாக பார்த்து வதக்கிக்கோங்க. அதனால தான் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைக்க சொல்லுதேன். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சா உங்களுக்கு சீக்கிரம் கரிஞ்சிரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் கறி மசாலா, 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துருக்கிறேன். சிக்கன் மசாலா ஆப்ஷனல் தான். உங்களுக்கு அது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தனியாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் நல்லா போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, ட்ரையாக தான் நம்ம வதக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஆம்லேட் கூட சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி முட்டையில் உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால நீங்கள் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா வதக்கியாச்சு. இது இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டையை இதுக்கு மேலே அப்படியே சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் வர்ற அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதை மூடி வச்சு 2 நிமிஷம் வேக வச்சிடலாம். பாருங்கள், 2 நிமிஷம் கழித்து ஒரு சைடு நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு முட்டைங்கிறதுனால நல்லா ஒட்டாமல் சூப்பராக வரும். இப்போ திருப்பி போட்டாச்சு. இது இன்னொரு சைடும் நல்லா வேகட்டும். இதை நம்ம மூடி போட்டு 2 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ 2 நிமிஷம் கழித்து நல்லா 2 சைடும் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். சூப்பராக கார முட்டை ஆம்லேட் நமக்கு ரெடி ஆகிட்டு. இதை நீங்கள் வெறும் சாதத்தில் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். இல்லைனா ரசம் சாதம், சாம்பார் சாதம்லாம் சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி ஆம்லேட் செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.